முருகன் அருள் உன்மேல் இருந்தால் இதை கேட்பாய். அன்பு குழந்தையே, முருகனின் குழந்தையே, யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதைப் போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேனே என எரிச்சலோ கவலையோ படாதே குழந்தாய். அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போதுள்ள மேன்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே குழந்தாய். உன் முட்கள் நிறைந்த வாழ்க்கை பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக மாற்றுவது இந்த முருக பெருமானின் செயல். இந்த முருகனை நம்பியவர்களை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என்னுடைய பொறுப்பு. யாம் இருக்க பயமே. உனது வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றென்று நான் வழித்துணையாக இருப்பேன். இதை முழுமையாக கேட்டு நான் சொல்வதை செய். உனது பிரச்சனைகள் படிப்படியாக பொடிப்பொடியாகி மறையும். அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போதுள்ள மென்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. உனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து விடுபட வைக்கின்றேன். அதற்கு நான் தான் காரணம். எத்தனை இழப்புக்கள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள் உன்னை. நீ நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலதான் நாம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பப்படுவதை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு. இப்படி செய்யும் போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனெனில் அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். ஓம் சரவணபவா, ஓம் முருகனே சரணம், ஓம் சண்முகா சரணம், ஓம் சரணம், ஓம் எனக்கு முருகா வெற்றி கிடைக்க வேணும், வேலா வேலவா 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 வேலவான்னு நான் சொல்வதை சொல்லு, வெற்றி கிடைக்கும். அனைத்து நலங்களும் செல்வ வளமும், அதாவது பணம் வர வேணும், கடன் பிரச்சனை தீர வேணும்னு நினைக்கிறியா? நீ ஓம் முருகனே நமக, ஓம் முருகனே நமக, ஓம் முருகனே நமகண்டு ஆயிரத்தெட்டு தரம் அதிகாலை நாலு தொடக்கம் ஆறு மணிக்கு எழுந்திருந்து என்னை நோக்கி ஓம் முருகனே நமக எனச் சொல்லுபவர்களுக்கு அனைத்து நலங்களும் செல்வ வளமும் கிடைக்கும். உனது அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நீ என் குழந்தை அல்லவா? உனக்கு எந்த பிரச்சனைகளும் வந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க நான் வழி செய்கிறேன். என்னை அழைப்பவர்கள் தினமும் அழைப்பவர்கள், அதுவும் ஓம் முருகனே நமக, ஓம் முருகனே நமக என அமைதியான சூழலில் தமது அமைதியை பேணி மனதையும் தூய்மையாக அன்பாக நடந்து மற்றவர்களுடன் எரிச்சல் பொறாமைப்படாம சண்டை பிடிக்காம மற்றவர்களை என்ன செய்தாலும் அவர்களை நீ பெரிதாக திட்டாதே. அதற்கான செயலை அவர்களே அனுபவிப்பார்கள். நீ ஏன் கவலைப்படுகிறாய் குழந்தாய்? உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை ஏமாற்றுகிறார்களா? கவலைப்படாதே. ஓம் முருகனே நமக. அனைத்து நலங்களும் செல்வ வளமும் கிடைக்கும். நீ எனது குழந்தாய், கவலைப்படாதே. மகளே, மகனே, நான் இருக்கிறேன், யாமிருக்க பயமேன்.